இந்த வாழையில சுட்ட மனம் ஒன்று நல்லா வருது. கொடுக்குற 500 ரூபாய்க்கு வர்த். இது அவங்களே ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மயோனீஸ். ஏய், இந்த மசாலா இதான் மேட்டர். இதை பாருங்க, இந்த மீனில் இந்த மசாலா நல்லா இறங்கிருக்கு. நல்ல மீன். மாம்பழ அச்சாறு. கிளி பரோட்டா என்னண்ணா இதுக்குள்ள என்னென்ன வந்திருக்க மாட்டா? ஏறாவூர்ல இருக்கிற காவா கேஃபேக்கு வந்திருக்கோம். இது வந்து ஏறாவூர் ரவுண்ட் போட்டுக்கு இடப்பக்கம் போற ரோட், அதாவது பிஓசி ரோட்ல ஸ்ட்ரெயிட்டா அப்படியே நீங்க நல்லா நேருக்கு வந்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்கு. ஆனா அந்த கிரவுண்ட் பேர் என்ன? அகமத் ஃபரித் கிரவுண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு இந்த காவா கஃபே. சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் இந்த வீடியோ உங்க இருக்கு. இந்த சாப்பாடெல்லாம் வேற லெவல் டேஸ்டா இருக்கு. அதுவும் இவங்க அந்த 500 ரூபாய் கிளி பரோட்டா, இவங்க இந்த சுட்ட கோழி வித் அந்த மயோனிஸ் எல்லாம் வேற லெவல் டேஸ்டா இருக்கு. விலைகளும் வந்து நல்ல குறைய விலை. அதாவது நீங்க கொடுக்குற காசு வயிறு நிறைய டேஸ்டா நீங்க சாப்பிடலாம். வாங்க உள்ள போவோம். இது வந்து கிளி பரோட்டா என்னண்ணா இதுக்குள்ள என்னென்ன வச்சுக்கிங்க? நிறைய ஐட்டங்கள் வருமா? பரோட்டா வைப்பீங்க வேற? கறி இருக்கு. கறிகள்லாம் இருக்குண்ணே. ஓகே, இன்றைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காவா கேஃபேக்கு வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்கேன்டா ஏறாவூர்ல இருக்கு. இது வந்து என் ஃப்ரெண்ட் ஒரு பொடியன் தான் சொன்னவன், காவா கேஃபேக்கு போய் ட்ரை பண்ணி பாரு, அங்கே வந்து இந்த சுட்ட கோழி, அதாவது பாபிக்யூ சிக்கன் வந்து நல்லா இருக்கும். அதோட அவன் கட்டாயம் ஒரு கிளி பரோட்டாவும் எடுத்து ட்ரை பண்ணி பாருன்றவன். நாங்கள் இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக வந்து சுட்ட மீனும் எடுத்திருக்கோம். சாப்பிட்டு பார்த்து இது எப்படி இருக்கேன்னு சொல்கிறேன். இதில் லொக்கேஷன் வந்து உண்மையாக சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் ஏறாவூர் ரவுண்ட போட்டுக்கு இடப்பக்கம் போகிற ரோட், அதாவது பிஓசி பேங்க் இருக்கிற ரோட்டால் நேட்டுக்குமே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அகமட் ஃபரீட் கிரவுண்டுக்கு முன்னுக்கு இந்த காவா கஃபே இருக்கு. இவங்களோட ஸ்பெஷலே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபிக்யூ சிக்கன் சுட்ட கோழி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு என் ஃப்ரெண்ட் சொன்னான். பார்ப்போம், இவங்க வரட்டும் எப்படி இருக்கேன்னு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்து சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அரைக்கோழி ஆர்டர் பண்ணியிருந்தோம் நம்ம பாபிக்யூ சிக்கன். அடுத்தது வந்து சுட்ட மீன் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிளி பரோட்டா. இது அவ்வளோ வந்து நம்ம ஆர்டர் பண்ணினேன். அவங்க அதோட வந்து மாம்பழத்தில் செஞ்ச அச்சார் ரெண்டு ஒன்று தந்திருக்காங்க, மாங்காய் அச்சாறு. அடுத்தது வந்து பருப்பு கறி உண்டு, அவங்களோட மயோனீஸ் உண்டு, சம்பல் தந்திருக்காங்க. இந்த மயோனீஸ் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தான். அரைக்கோழி வந்து 1100 ரூபா, இந்த பாபிக்யூ பண்ண மீன் வந்து 300 ரூபா, இந்த கிளி பரோட்டா வந்து 500 ரூபா. ரைட், கிளி பரோட்டாவை அன்பாக்ஸ் பண்ணுவோம். அந்த வாழையில் சுட்ட மனம் ஒன்று நல்லா வருது. இந்த பரோட்டா நல்லா சுட சுட இருக்கு, செம சூடாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி போட்டிருக்காங்க. செம சாஃப்டாக இருக்கா. டேய், கோழி ஈரல் வச்சுக்கோங்க. பரோட்டா உண்மையா நல்ல சாஃப்டாக இருக்கு. அது பீஃப். ஏ பாபத்து வச்சுக்கோங்க. பரோட்டா கிட்ட வந்து காட்டு. செம சாஃப்டா, கறியெல்லாம் ஊறி. வேற லெவல் டேஸ்டாக இருக்கு. கொடுக்குற 500 ரூபாய்க்கு வர்த். பரோட்டா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க பாருங்க. ஆமாம், அப்படி அந்த வாழலையோட கல்லில் இருந்து ஒரு மனம், அந்த கறியெல்லாம் ஊறி செம டேஸ்டாக இருக்கு. சிக்கனும் இருக்கு. இது சிக்கன் வச்சுக்காங்க, பீஃப் வச்சுக்காங்க, பாபத்து வச்சுக்காங்க, ஆடு வச்சுக்காங்க. இன்னைக்கு அது ஆடு மாதிரி திறந்து. இந்த பரோட்டாவை பாருங்க, எடுக்க பாருங்க, பெரிய எஃபெக்ட் எல்லாம் போடலை, சும்மா அப்படி எடுக்க பிஞ்சு வருது. அந்த கறியோட நான் ஊற்றி வச்சுட்டு செம டேஸ்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பாபிக்யூ சிக்கன் ட்ரை பண்ண போகிறோம். இந்த ரெண்டு பீஸும் வந்து ஒரு நெஞ்சு பீஸ், ஒரு கால் பீஸ், ரெண்டும் வந்து 1100 ரூபா. பாபிக்யூ சிக்கன் ஓகே, மசாலாலாம் போட்டு நல்லா இருக்கு. நம்ம இப்போ ட்ரை பண்ண இந்த கட்டாயம் இந்த மயோனிஸை ட்ரை பண்ணணும் என்னோட ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தவன். சரியா, இந்த மயோனிஸில் கோழி எப்படி வச்சு அவன் சொன்ன மாதிரி இந்த மயோனிஸ் நல்லா இருக்கு. இது அவங்களே ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மயோனிஸ். அப்படி தானே என்ன நீங்களே செய்றீங்க இந்த மயோனிஸ்? இந்த கடையில் வண்டி செய்யலை, அவங்களே இந்த மயோனிஸ் செய்கிறாங்க. கடையில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று தெரியுது. நல்லா இருக்கு. ஏ ஆத்திர வைக்குது. 1100 ரூபாய்க்கு என்ன கேட்டிங்கன்னா வேர்த்துண்டுவேன். அந்த இந்த நெஞ்சு பீஸ், இந்த பாபிக்யூ சிக்கனில் இந்த நெஞ்சு பீஸ் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறேன், அது பாபிக்யூ சிக்கன் தானே கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கு. ஆனால் இதையும் வந்து அந்த இந்த மசாலாவில் இறங்கிருக்கு பாருங்க இதுக்குள்ளே. இதையும் வந்து இந்த மயோனிஸோட சேர்த்து ஆத்தாளாகி இந்த மீன் சுட்டது வந்து எனக்கு ஃப்ரெண்டெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணலை, நானாக தான் வேண்டினான். ஆனால் எனக்கு வந்து பொதுவாகவே மீன் விருப்பம். நான் ஒரு கல்லடி வால் போய். ஏய், இந்த மசாலா இதான் மேட்டர். இந்த பாருங்கள், இந்த மீனில் இந்த மசாலா நல்லா இறங்கிருக்கு. நல்ல மீன், முள்ளு முள்ளு மீண்டோ. மீனை வெளியாக்கி சாப்பிடுங்க, முள் இருக்கும். டேஸ்ட் ஒரு நல்ல டேஸ்ட் வருது. இந்த சாமான் வந்து புதுசாக இருந்தது. மாம்பழ அச்சாறு, மாம்பழ அச்சாறு. இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் என்னது இந்த கறி ஒன்று தருவாங்க, என்னது அச்சாறு கறி ஒன்று தருவாங்க, அந்த டேஸ்ட் மாதிரி இருக்கு. ஆனால் இது ஒரு நல்லா இருக்கு. அது பேரிச்சம்பழத்தில் செய்கிற நினைக்கிறேன். ஆனால் இது மாம்பழத்தில் செஞ்சாங்க, மாம்பழ அச்சாறு செமையாக இருக்கு. இந்த மாம்பழ அச்சாறுல இந்த மீன் எடுத்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. 300 ரூபா தான் இந்த மீன் சுட்டது. 300 ரூபாய்க்குலாம் மேடம் வேணும். அஞ்சு பெரிய மீனும் இருக்கு, 500 ரூபாயோட மீன் எல்லாம் இருக்கு. நீங்கள் நார்மலாக இங்கே வந்தீங்கன்னா உங்களோட கிளி பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்க, 500 ரூபாயோட. அப்படியே இவங்க இந்த பாபிக்யூ சிக்கன், சுட்ட கோழி எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நான் வந்து என்ன சொல்கிறேன், நான் ஏறாவூர் பக்கம் போக போகிறேன், எனக்கு கடை ரெக்கமெண்ட் பண்ணுங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் கேட்டு தான் இந்த கடைக்கு வந்திருந்தேன். நான் அவங்க சொல்லி வந்தது கட்டாயம் டிசப்பாயிண்ட் ஆகல. டேஸ்ட்டுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு இங்கே. இப்போ நம்ம ஏறாவூருக்குள்ளே வந்துட்டோம். ஏறாவூருக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏறாவூர் இந்த ரவுண்ட் போட்டை தெரியும். இந்த ரவுண்ட் போட்டுக்கு இது வந்து வலப்பக்கம் இருக்கு, நம்ம இடப்பக்கம் போகணும். இடப்பக்கம் போகிற ரோட்டால போனோம்டா இங்கே ஒரு பெரிய பீப்புள்ஸ் பேங்க் வரும். அந்த பீப்புள்ஸ் பேங்க் இருக்கிற ரோட்டால அப்படி ஸ்ட்ரைட்டாக போகணும். நீங்கள் எந்த ரோட்டுக்குள்ளேயும் வெட்ட தேவையில்ல. இந்த பீப்புள்ஸ் பேங்க் பாருங்க, இந்த பீப்புள்ஸ் பேங்க் இருக்கிற ரோட்டால அப்படியே நேருக்குமே போனீங்கண்டா ஒரு கிரவுண்ட், அந்த கடையெல்லாம் வரும், உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படியே நீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடையோட லைட் எல்லாம் தெரியுது பாருங்க. அப்படியே நல்லா ஸ்ட்ரைட்டாக வரும். நீங்கள் எந்த ஒரு ஒழுங்குக்குள்ளேயும் வெட்ட தேவையில்ல. அப்படியே நீட்டுக்கு வந்தீங்கன்னாலே அந்த கடையோட லைட் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ரைட், காவா கஃபே வந்துட்டு ரோட்டுமையா ஒரு நல்ல ரோட்டாக இருக்கு பாருங்க. ரைட், இதுதான் அந்த காவா கஃபே. இது அந்த கிரவுண்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த காவா கஃபே இருக்கு.